ஓம் சரவணபவாய நமக. நாவேறு பாமணத்த பாதாரமே நினைத்து நாலாறு நாலு பற்று வகையான நாலாறும் ஆகமத்தின் நூலாய ஞான முத்தி நாடு நானுரைத்து நெறியாக. நீ வேறு நாதிருக்க நான் வேறு நாதிருக்க நேராக வாழ்வதற்குணருள் கூற நீர் ஆச்சரத்தின் மீதே பாரத்தை நீ காண நானை சொல்லருள்வாயே. சேவரும் ஈசர் சுத்தமா ஞான போத புத்தி சீராகவே உரைத்த குருநாதாம். தேரார்கள் நாடு சுட்ட சூரர்கள் மாள வெட்டு தீரா குகா குரத்தி மணவாளாம். காவேரி நீர் வடக்கில் வாவி பூமணத்த கார் சுவாமி வெப்பின் முருகோனே. கார் போலும் மேனி பெற்ற மாகாளி வாலை சக்தி காமாரி சுவாமி பெற்ற பெருமாளே. நாவேறு பாமணத்த பாதாரமே நினைத்து நாலாறு நாலு பற்று வகையான நாலாறு மாகமத்தின் நூலாய ஞான முத்தி நாடேறும் நான் உரைத்து நெறியாக. நீ வேறு நாதிருக்க நான் வேறு நாதிருக்க நேராக வாழ்வதற்குன் அருள் கூற நீடாட்சரத்தின் மீதே பாரத்தை நீ காண நானை சொல்லருள்வாயே. சேவேறும் ஈசர் சுற்ற மாஞான போத புத்தி சீராக உரைத்த குருநாதா. தேரார்கள் நாடு சுட்ட சூரர்கள் மாள விட்டு தீரா குகா குரத்தி மணவாளா. காவேரி நீர் வடக்கிலே வாவி பூமணத்த கார் சுவாமி வெற்பின் முருகோனே. கார் போலும் மேனி பெற்ற மாகாளி வாலை சக்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே. கார் போலும் மேனி பெற்ற மாகாளி வாலை சக்தி காமேரி வாமி பெற்ற பெருமாளே.